ஊர்ச்செய்தி.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்குட்பட்ட பகுதி சங்கர் நகர். இங்குள்ள முதல் தெருவில் குடிநீர் விநியோகத்திற்காக JCB மூலம் பள்ளம் தோண்டப்பட்டு மீண்டும் மூடியதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் பள்ளம் தோண்டப்பட்ட நாள் முதல் சங்கர் நகரில் உள்ள முதல் தெருவில் விநியோகிக்கப்படும் குடிநீரில் துர்நாற்றம் வீசியதாகவும் தண்ணீர் அதிகப்படியான நுரை வருவதாகவும் மேலும் தண்ணீரில் நிறம் மாறி வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் நோய் தொற்று ஏற்படும் எனவும் பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். நகராட்சி நிர்வாகம் உடனடியாக இப்பகுதியில் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படும் குடிநீர் பைப்லைன்களை உடனடியாக ஆய்வு செய்து பைப்லைன்களை சுத்தம் செய்து முறையான சுத்தமான பாதுகாப்பான குடிநீரை பொதுமக்களுக்கு வழங்கி பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் இப்பகுதி பொதுமக்களும் இளைஞர்களும் நகராட்சி நிர்வாகத்தினருக்கு வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
சொல்லிட்டு போறாங்க.
ஆமா.
நாங்கள் தான் எப்பவுமே கேட்குறது.
யாரும் வெளியில வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆமா,
நாங்களும் எங்கள் வீட்டுக்காரரும் நானும் மட்டும் தான் கேட்குறோம்.
யாருமே வெளியில வந்து சொன்னாதானே தெரியும்.
சொல்லுறதே கிடையாது அவர்.
ஸ்மெல்லு பாரு எப்படி வருது.
ம். ஒரே ஸ்மெல்லு, மருந்து ஸ்மெல்லு, மருந்து
நீச்ச வாடை வருது, ஒரு மாதிரி மாதிரி
என்ன
ஸ்மெல்.
செத்த வாடை வருது.
ஸ்மெல்லுன்னே தெரியல, வாந்தியாக வருது அது வாயிலிருந்து. அதுக்கப்புறம் எந்த விஷயம் கரெக்டாக வருது. அதுக்கப்புறம் என்ன விஷயம் இருந்தாலும் யாருமே திரும்பி கூட பார்க்கறது கிடையாது.
என்ன கம்ப்ளைண்ட் செய்யுന്ന வாரி மாசத்துல ஒரு வாட்டி வந்து கேட்கணும்ல, அது வர மாட்டேன்.
ஒரு வாரமாக தண்ணி நாற்றம் அடிக்குது நாற்றம் அடிக்குதுன்னு நாங்களும் சொல்கிறோம். இங்கே இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கறது கிடையாது. ஓட்டு மட்டும் எல்லாருக்கும் நல்லா வாங்க, அது மட்டும் தெரியுது. അതിനേற்ற மாதிரி செய்யணும். இனி ஒரு வாட்டி ஓட்டு போடுவாங்களா?
ஆமா, அது எதனா சொன்னீங்கன்னா தானே தெரியும். எல்லாருமே சைலண்டா இல்ல, 2-3 நாளாவே வருது. அத கொஞ்சம் சொல்லுங்க வாங்க, சொன்னாதானே தெரியும் எது ஒண்ணுமே.
சோப்பு தண்ணி எப்போலேருந்து வியாழக்கிழமை தான் நினைக்கிறேன். வியாழன் வெள்ளி சனி இன்னைக்கு வந்து தண்ணி வரல.
3 நாளா.
மூணு நாளாகவே வரணும். நான் இதனால் ஏற்றவே இல்லை. காலியாக காலியாக கிடக்கு. லாரி வந்து வந்து நான் இதுவும் போடல. ஆர்வம் போடாமல் கேன் தண்ணி வாங்க வாங்க. தண்ணி தண்ணி.
ஆமாம் ஆமாம், ஆப்ரேட்டர்.
ஆமாம், இங்கே எங்கேயாவது உடஞ்சி இருக்கும். ரொம்ப ரொம்ப தனாவட்ட கட்டா சொல்லிட்டு போகிறான் அவன்.
எங்கள் போர் இருக்கிறதுனால நாங்கள் அதை யூஸ் பண்ணல, டக்குன்னு நிறுத்திட்டோம். சரி, எங்கள் பழுப்பு வந்து கனெக்ஷன் கொடுத்தாங்க. அதில் எதுனா ஃபால்ட் ஆகிடுச்சான்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ எல்லாருக்குமே தெரிகிறப்போ எங்கள் வீட்டுக்கு மட்டும்தான் அது மாதிரி வருதுன்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். இப்போ தெருவுலேயே ஃபுல்லாக அது மாதிரி இருக்கிறதுனால இதை உடனடியாக கவனிங்க கேட்டு.